உசுரே நீ தானே, நீ தானே, கடலாவும் கூட நானே. எதுவும் வேணாமே வேணாமே, உயிரும் கூட நானே.
உயிர் துடித்தேன். அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கு.
ஹாய், நாங்கள் Easy Surprise from Jaffna. உங்களோட பேர் என்ன?
ஜஸ்டின்.
ஜஸ்டின். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எத்தனையாவது பர்த்டே?
23.
23. Okay, wish happy birthday.
Thank you.
சரி, உங்களோட பர்த்டே வந்து யாரோ ஒருத்தவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்குறாங்க. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த மச்சான்.
எடுத்தோன்னு மச்சாலன்றீங்க. ஏன் எடுத்தோன்னு மச்சாலன்றீங்க? வேற ஒருத்தரும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், அம்மா, அப்பா?
அவனே செய்வாங்க, இது வந்து மச்சான்.
இன்னும் இது யார் இருந்தாலும் அவங்க தான் சொல்லணும் முடிவோடு இருக்கிறீங்களா?
அப்படி இல்லை.
ஆஹா. வேற யாராவது?
ஆ?
வேற?
கவலைப்படுவாங்க தந்தவங்க. கேர்ள் பேர்ல வருது. அவங்க எங்க இருக்காங்க நீங்க சொல்றாங்க?
கொழும்புல இருந்து வந்திருக்காங்க.
ஆ, வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கு கொரியன் ஆர்டர் வருது. இங்கே ஒரு போய் தான்.
இங்கேயும் தான் வந்திருக்கு.
ஏன், உங்களுக்கு தங்கச்சி, அக்கா, அண்ணா அப்புறமே இல்லையா?
அண்ணா இருக்கு.
செய்ய மாட்டேன்.
அது சரியான கதை வராரு.
கதைச்சா போல சர்ப்ரைஸ் செய்ய மாட்டாங்களா? சரி, உங்களுக்கு சாக்லேட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமா? அதான் சாக்லேட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க.
சொன்னா தான் இது ரெண்டையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஒருத்தங்கள்ட்ட பேரை கன்ஃபார்ம் அவங்க தானேன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த மச்சான் இல்ல.
இந்த மச்சாலை தவிர வேற யாராவது சொல்லணும். மீன் சொல்லுங்க பாப்போம். மச்சால் மச்சாலன்னு மட்டும் சொல்லிட்டு நைஸா எஸ்கேப் ஆகுறதுக்கு என்ன?
உங்க லவ்வர் அப்படி?
ம்?
லவர் லவர் ரெண்டு இல்லையா ஒருத்தரும்?
வேற யாரு? சரி, நெக்ஸ்ட் கிஃப்ட் டைம் பாருங்க. என்னாச்சு?
காட்டுங்க.
வேஷ்டி. Okay, nice. பிடிக்குமா உங்களுக்கு?
தெரிஞ்சவங்க அனுப்பிருக்காங்க.
ஆ?
செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அனுப்பிருக்காங்க.
மெட்ட பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னாச்சு, டல் ஆயிட்டீங்க டக்குண்டு? ஏன் டல் ஆயிட்டீங்க டக்குண்டு? டென்ஷனா இருக்கிறீங்களா?
இல்ல.
ஓகே, பர்த்டே வந்து ஹாப்பியா இருக்கணும், சரியா? ம், அதுவும் பர்த்டே தான். அப்ப யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ?
அப்ப யார் அது? மச்சாள் தான். ஐயையோ, பட் ஒரு க்ளூ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நீங்க இதை சைன் லாங்குவேஜில் பேசுவீங்களாமே?
அவங்கள பார்க்கும்போது அவங்க உங்களை பார்த்து
அதை என்னென்னு செய்து காட்டுங்க பாப்போம்.
உங்களுக்காக எப்பயும் இருப்போம் இது இல்லையா?
ஓகே, அதைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த என்னாச்சு? ஐயோ, அழக்கூடாது. பர்த்டே என்று அழக்கூடாது. நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு தான் நாங்களே வந்திருக்கிறோம், உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு.
நீங்க எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்னா அவங்க இவ்வளவு செய்கிறாங்க.
சரியா? நாங்க உங்களுக்காக இன்னும் ஒரு ஸ்பெஷல் போட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க. என்ன, யார் அவங்க? மச்சாளா? வாங்க.
சரியான பாசம்.
So sweet. என்ன சார், உங்களோட மச்சாள் உங்களை பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன் அழுகுறீங்க? ஹாப்பியா இருக்கணும் தானே அவங்க செஞ்சாங்க. ஹாப்பியா இருக்கணும்னு தானே செஞ்சீங்க. ஓகே, அப்ப சொல்லுங்க.
பிடிக்கல போல gift.
ஐயோ இல்ல, இது ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர் இது. ஹாப்பி டியர்ஸ் என்ன? அதானே. என்ன பிடிச்சிருக்கா?
சின்ன கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு.
இன்னொரு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அது அவங்க
அது இன்னும் ஒரு
இந்த ஃப்ரேம் இருக்காங்க, வைப்போங்க. நீங்க வந்து 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும்.
Okay, nice. சரியான பாசமான மச்சாள். இப்படி ஒரு மச்சாள் கிடைக்க நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும், சரியா? இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும், சரியா? ஓகே, சந்தோஷம் தானே? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கு தானே? ஓகே, இதே மாதிரி எப்பயுமே. So sweet. Okay, இதே மாதிரி ரெண்டு பேரும் எப்பயும் ஹாப்பியா இருங்க, சரியா? Easy Surprise சார்பாகவும் நாங்களும் சேர்ந்து விஷ் பண்றோம். Once again, wish happy birthday. Okay, thank you.
அவரை நண்பன்.
எங்கேயோ ஆடுங்க, உங்களுக்காக தான் வந்திருக்கிறோம். அங்கே லைட் ஓகே இருக்கு மேடம். ஆ, இங்கே கிளியர் இல்லை, கிளியர் இல்லை.